அழிஞ்சு போனதுக்கு காரணம் நாட்டு உளுந்து நாட்டு பயிர் அழிஞ்சு போனதுக்கு காரணம் என்ன?
நாட்டு பயிர் நாட்டு உளுந்து அழிஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மிஷின் வந்த காரணம் தான்.
ஆ. ஓ! Right, right, right.
Machine வந்து எதுக்காகனா வந்து ஆளுங்கள் வந்து சோம்பேறி ஆகிட்டு ஒரு வருஷத்துக்கு வந்து 15 மூட்டை குறைச்சலா வந்து ஒரு விவசாயி அறக்கும்.
ஆ.
அறுக்கும் பொழுது இந்த 15 மூட்டை அன்றைக்கி வந்து விற்று விட்டு வந்து ஒரு 100 கூலி 2 அப்படி சாடி பிடிச்சான்.
ஓ! அந்த மாதிரி வருமானத்த வச்சு.
அந்த வருமானத்தை வச்சு தான் 1000 2000 தான். அதாவது அன்னைக்கு வந்து 100 கூலி சாவடி பண்ணால் 2000 3000 தான் 100 கூலி பிடிக்கலாம். அதுக்கு உண்டான கொள்முதல் வந்து நம்ம வந்து விவசாயத்தில் அறுத்துருவோம். அதுக்கப்புறம் உளுந்து பயிர், இந்த உளுந்து பயிர் ஆகப்பட்டது கல்யாணம் காட்சி அது இதுக்கு எல்லாத்தையும் படிக்கும்.
ம். ஓ! நெறையா அது ஒரு 2 மாசத்துக்கு வரும்ல வேல?
அது ஒரு 2 மாதம் வரும்.
மாடு சக்க திங்கும்.
மாடு சக்கதைகள் மட்டும் இல்லை, அந்த வைக்க போர் பூரா கையால் அடித்து போர் போட்டோம்ல, அந்த போர் போட்டது ஒரு நபருக்கு குறைச்சலாக வந்து ஒரு 15 நாளைக்கு வந்து வேலை கிடைக்கும்.
ஐயோ! ஓ! ஓ! 2 பண்ணுமா?
வக்கி அடிக்கிறதுலையே வக்கி அடிக்கிற வேலை அப்போ வந்து ஒரு 2 அதில் ஒரு மாதம் 1.5 மாதம் நெருக்கி ஓடி போடும்.
வக்கி அடிக்கிற வேலை இருக்கும். ஆமா, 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 ஆமா. 1 மாசம் நடக்கும் வரைக்கும் இருக்கும். 1 மாசம் வரைக்கும் இருக்கும்.
அப்போ ஒரு மாதம் 1.5 மாதம் நெருக்கி ஓடும் பொழுது அப்போ என்னன்னா அதே வந்து இந்த ஒரு கல்யாண காட்சி ஒரு 15 மூட்டை அதில் கூலி கிடைக்கும்.
கூலி கிடைக்கும், கூலி கிடைக்கும். கரெக்ட். வக்கி அடிச்ச அரிசிம்பாங்க.
வக்கி அடிக்க ஒரு நபருக்கு 12 மரக்கா ஒரு ஜோடிக்கு, ஆண்கள் பெண்களுக்கு வந்து 12 மரக்கா.
ஆ. ஆ. ஆ.
இந்த 12 மரக்கா வரும்போது அதே ஒரு பெரிய சாகுபடியாக விவசாயிக்கு தெரியும்.
ஓ! கரெக்ட்டு. ஆ.
100 கூலி அறுத்தா 15-20 மூட்டைக்கு வந்து ஒரு பேரில் வந்து அறுத்த முறைக்கு ஒரு 15-20 மூட்டைக்கு நெருக்கமாக வந்து கூலி பிடிச்சிடுறான்.
ஆமாய்யா. ச்சே!
அது ஒரு மாதம் கழித்து வைக்க போகிற சேர்த்து அடிச்சு அதில் ஒரு 15 மூட்டை
அதில வைக்கல நெல் இருக்கும்பாங்க.
வைக்கல நெல் இருக்குது. அதே வந்து அது ஒரு கண்டு முதலாகும்.
ஆ.
கண்டு முதலாவு குறைச்சலாக வந்து ஒரு 15 மூட்டைக்கு மேலே அதில் கிடைக்கும். 15 2 30 மூட்டை. இந்த 30 மூட்டை அறுத்து இன்றைக்கி வந்து அன்றைக்கி சென்ட்ரல் வந்து இருந்துச்சு. சென்ட்ரலில் இருக்கும்போது போட்டோம், இல்லை லேபர் தனியார் கூலி போட்டோம், ப்ரைவேட்டில் போட்டோம். போடும்போது அது ஒரு 30,000 ஒரு 15,000 20,000 நெருக்கி கூலி கிடைச்சிக்கும்.
வரைக்கும் வக்கி அடிச்சா அந்த வைக்க மாடு நல்லா போகும். மக்கைய நல்லா திங்கும்.
போகும்போது மாட்டு வைக்கிறது கிடைக்கும்.
ம்.
அது இப்படி கிடைக்கிற காலத்தில் வந்து இன்றைக்கி எல்லாமே குறைஞ்சி போச்சு. குறைஞ்சதுக்கு பிறகு உளுந்து பயிர் அழிஞ்சு போச்சு, சாகுபடி அழிஞ்சு போச்சு.
அதான்யா. ஐயோ!
வருஷத்தில் ஒரு நபருக்கு வந்து ஒரு ஜோடிக்கு வந்து வருஷத்தில் ஒரு 30 மூட்டை குறைச்சலாம் கூலி கம்மியாக போயிட்டு
இப்ப நீ சொல்றத பார்த்தா மிஷின் வந்ததுனால இந்த கோடை சாகுபடிங்கிறதே ஒண்ணு. இந்த கோடை பயிர் சாகுபடி, எள்ளு இது சுத்தமா இல்ல.
இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சு. அதாவது மிஷினுங்கிற காலகட்டத்துக்குள்ள இன்றைக்கி மிஷின் வந்து விவசாயிக்கு சாதகமாக தெரியுது.
ஆ.
ஆனால் அதில் ஒரு நஷ்டம் என்னங்கிறது விவசாயிக்கு தெரில.
நஷ்டம். ஆ கரெக்ட்டு, கரெக்ட்டு. அழிவு.
அதாவது இப்போ என்கிட்ட ஒரு 10 நிலம் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஆள் கஞ்சித்தோடு எங்கடா போடா அப்படின்ட்டு இப்போ அன்றைக்கி வந்து 5000 10,000 வந்து குறைச்சலா வந்து ஏக்கருக்கு இன்றைக்கி 2500 ரூவா மிஷினுக்கு கூலி வாங்குறாங்க.
பயங்கர அழிவு அது. அதான், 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 அதான்.
அதே கணக்குப்படி ஒரு லேபர் வந்து ஒரு 100க்கு 2 பேர் 3 பேர் 4 பேர் இப்படி அறுப்பாங்க.
ம்.
அறுக்கும்போது இந்த 2000 3000 கம்மி இல்லாமையே வந்து அது வந்து ஒரு லேபர் வந்து கிடைக்கும், கூலி கிடைக்கும்.
அதான், அதான். வாங்க, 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 வாங்க. ம்.
கூலி கிடைக்கும் போது இப்போ அந்த கூலி அழிஞ்சு போச்சு.
ம்.
அழிஞ்சதுக்கு பிறகு என்ன, லேபர் தான் இப்போ நஷ்டமாக இருக்கிறாங்க.
ஏது கஷ்டமா இருக்கிறாங்க.
அதாவது மிஷின் வச்சுக்கிறவங்க வந்து அவங்க வந்து 2 லட்சம் 3 லட்சம் ஒரு ஏரியாவுக்கு போய் 4 லட்சம் 5 லட்சம் இப்படி சம்பாரிச்சிட்டு போகிறாங்க.
ம்.
லட்சக்கணக்கில் அவங்க சம்பாரிச்சிட்டு போகிறாங்க.
ம்.
விவசாயி வந்து லட்சம் பைசா கூட இல்லாமல் விவசாயி கஷ்டப்படுறாங்க.
இப்போ உனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல எவ்வளோ வைக்க போர் கிடக்கும்? ஒரு 100 போர், 50 போர், ஃபுல்லா 200 போருக்கு மேலே கிடக்கும்.
இதில் வந்து குறைச்சலா வந்து 200 பேருக்கு மேலே கிடைக்கும்.
இந்த
இந்த இடத்துல இடம் இருக்காது.
இந்த இடத்துல இடம் இருக்காது.
இந்த இதான் சீசனு.
ஆ
இங்கே இந்த ஒரு ஒரே ஒன்று பார்வைக்கு நேற்று ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு நேற்று தான் வைக்க போகிற ஒன்று பார்த்துருக்குறேன்.
அது சும்மா இந்த இதில் கொஞ்சம் பனிக்கு மரத்தை அறுத்து போட்டுருக்காங்கன்னா அதுவும் இருக்காது.
ஐயோ, இது பெரிய கொடுமை. இது பிள்ளைங்க விளாடுவாங்க வைக்க போகிற ஏறி.
ஆ ஆமாம், அதுவும் இருக்காது.
அதெல்லாம் இன்றைக்கி வந்து
இப்போ இன்றைக்கி இந்த ஆடு மாடு கட்டி கிடக்கும் மாதிரி இந்த வண்டி இதுக்குள்ளே வர மாதிரிக்கு அன்றைக்கி வண்டி வர முடியாது வைக்க வச்சதுக்குள்ளே.
ஏய் அக்க மக்கா ச்சே, இந்த மாதிரி காலமெல்லாம் பழஞ்சு போச்சு.
ஆ அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஆ
ஆனால் நீ வந்து இப்போ எல்லோரும் விவசாயத்துக்கு வந்து பழையபடி இறங்குனா தான் அந்த மிஷினுங்கிறது குறையும்.
கண்டிப்பாக விவசாயத்தில் வந்து ஆரம்பத்தில் உள்ள மாதிரி அது இறங்குனாக்கா விவசாயத்தில் உளுந்து சாகுபடி எல்லாமே கிடைக்கிது.
படித்தவன் படிக்காதவன் எல்லாம் பார்க்கக்கூடாது. ம். ஆ
ரெண்டாவது வந்து சாகுபடி நல்லாயிருக்கும், நம்பிக்கையாக சாகுபடி செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது இப்போ வயலில் இறங்கும் பொழுது என்னடா செஞ்சு என்ன பண்ணுறது, ஆள் தேவை அறுக்க கிடைக்காத டயத்துக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது மிஷின் வந்து ஒரு பக்கத்துலேருந்து அறுத்துட்டு வருது.
சே. ஆ. ம்.
இங்கே பக்கத்துலேருந்து சாஞ்சி போயிட்டுனா என்ன பண்ணுதுன்னா, இப்போ நிமிந்தருப்பாக இருக்கிறது வந்து மிஷினுக்கு ஏதுவாகப்படுது.
ம்.
இதே பனிஞ்சு போய்ட்டு ஆள் வரல.
ஓ.
அப்போ மாவுக்கு 10 மூட்டை இருக்கிறது வந்து 3 மூட்டை 4 மூட்டை மாவு கிடைக்குது. இந்த மிஷினை போடுறது என்ன ஆகி போனால் சேத்துல அப்படியே எல்லாம் சேதாரம் பண்ணி சேத்துல போட்டு மூடி போடுது.
மூடி போடுது. ஆ.
அது வந்து விவசாயிக்கு தான் லாஸு.
ரொம்ப லாஸ் லாஸ் லாஸ்.
ஆனால் மணிக்கணக்கில் வந்து மிஷினுக்காரவங்க காசு வாங்கிட்டு போடுறாங்க.
ஆ.
அது அவங்களுக்கு பெருசாக தெரியல, அவங்களுக்கு மணிக்கணக்கு தான். ஆனால் அழிஞ்சு போகிறது யாருன்னா விவசாயி தான்.
விவசாயம் தான் இருக்குது.
ஆ
சரி, அதனால் ஆளுகளும் இறங்கி பழைய காலம் மாதிரி விவசாயத்தில் தாய் தொழிலில் இறங்கணும்.
இல்லை, தாய் தொழில் இறங்குனா தான் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆ சரி, ரைட்டு, வரும்போது நன்றி.
ஆ.